Grass oil, lemon grass oil, lemon grass tea. உங்களை அன்போடு வரவேற்கு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லெமன் கிராஸ் ஆயில். நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஏற்கனவே லெமன் கிராஸ் டீ போட்டுறது சொல்லியிருக்கேன். அது வந்து உடம்புல இருக்க கொழுப்பை நல்லா குறைக்குங்க. டெய்லி நம்ம அந்த லெமன் கிராஸ் டீ போட்டு சாப்பிட்டு வர உடலுக்கு ரொம்ப நல்லது, கொழுப்பு குறையும். கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடியே ஒரு நாள் அந்த வெயிட் எடுத்துக்கோங்க. அதோட ஒரு ஒரு பத்து நாள் இந்த தொடர்ந்தா போல் சாப்பிட்டு பாருங்கள், உங்கள் வெயிட் எவ்வளோ குறையுதுன்னு பாருங்கள். அவ்வளோ நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஹேர் க்ரோத்துக்கு, நல்ல முடி வளர்கிறதுக்கு ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லை, பொடுகு தொல்லை நீக்கும், திக்னஸ் நிறைய கிடைக்குங்க. அவ்வளோ உடலுக்கு நல்லது. நான் இதை வந்து நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா கட் பண்ணிவிட்டு டீக்காக எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இதை லெமன் கிராஸ், அதாவது இது கூட க்ளோ கூட கொடுக்குங்க. இது நிறம் வந்து நல்லா கூடும். அதாவது அந்த கருமை நிறத்தை வந்து நல்லா அந்த பிளாக் இதுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, கருவளையம், அதெல்லாத்தையும் நீக்கும். இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸி தாங்க. பார்த்திங்கன்னா லெமன் கிராஸு, தேங்காய் எண்ணெய், பாதாம் ஆயில் இல்லைன்னா ஆலிவ் ஆயில், ஏதாவது ஒரு ஆயில் எடுத்துக்கோங்க. இப்போது இது எல்லாத்தையுமே இதில் சேர்த்துடலாம். லெமன் கிராஸ் கிடச்சா விடாதீங்க, கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க. டீக்கு கொஞ்சம் கட் பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி ஆயில் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இது முழுகிற அளவுக்கு நம்ம தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லா செக்கில் ஆட்டின எண்ணெயாக பார்த்துக்கோங்க. பாருங்கள், எண்ணெய் விட்டாச்சு. நல்லா முழுகிற அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. விட்டுட்டு இதில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் ஆலிவ் ஆயில் சேர்க்குறேன். அவ்வளோதாங்க. இதை நம்ம டபுள் பாயில் மெத்தடில் ஹீட் பண்ணிடலாம். டபுள் பாயில் மெத்தடில் நல்லா ஹீட் பண்ணணுங்க. இதில் டீ போட்டு சாப்பிடும்போது நமக்கு அஜீரண கோளாறு, அதாவது மலச்சிக்கல் உள்ளவங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க இந்த டீ சாப்பிடும்போது. நீங்கள் நார்மலாக இந்த டீயை வந்து தண்ணி விட்டுட்டு ரெண்டு கிளாஸ் தண்ணி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் இந்த லெமன் கிராஸ் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதோட வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ சேர்த்து கொதிக்க வச்சு வடிகட்டி கொடுங்க. இல்லைன்னா நார்மல் டீ போடுற மாதிரி போட்டுட்டு அதில் கால் ஸ்பூனோ ஒரு ஸ்பூனோ எடுத்துக்கிற மெம்பருக்கு ஏற்ற மாதிரி போட்டு கொதிக்க விட்டு பால் விட்டு கலந்து சாப்பிடுங்க. அவ்வளோ வாசமாக இருக்குங்க. இப்போ காய்ச்சும் போது அவ்வளோ மணமாக இருக்குது. ஹேர் நல்லா திக்காக வரணும், தே தலைமுடி திக்காக வரணும் அப்படின்றவங்களாம் இந்த ஹேர் ஆயில் கண்டிப்பாக பயன்படுத்தலாம். லைட்டாக ஹீட் ஆகிட்டு இருக்குது, ஹீட் ஆகட்டும். இதை இப்படியே ஹீட்டாகி ஓவர் நைட்டு விட்டுடலாம். நான் வந்து வீடியோக்காக கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் வடிகட்டி காமிக்கிறேன். ஓவர் நைட்டு விட்டால் நல்லா ஊறி இதுவாக இருக்குங்க. பாருங்கள், லைட்டு கலர் சேஞ்ச் ஆகுது. நடுவில் நடுவில் நல்லா கலக்கி கொடுத்துக்கோங்க. மருத்துவத்துறையில் இதை பெரும் பங்கு வகிக்க வகிக்குங்க. நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள், லெமன் கிராஸால் என்னென்ன பயன்கள்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கும். இறைவன் வந்து நமக்கு நிறைய பெனிஃபிட் கொடுத்துருக்காங்க. இயற்கையாக நம்ம உடலை குணப்படுத்திக்கக்கூடிய நிறைய மூலிகைகள் ஆண்டவன் படைச்சிருக்காங்க. பாருங்கள், நம்ம போட்டதுக்கும் இங்கே எப்படி வந்து சுருங்கி வந்திருக்கு. டைரெக்டாக ஹேர் ஆயில் காய்ச்ச வேண்டாங்க, இந்த ஆயில் காய்ச்ச வேண்டாம். டபுள் பாயில் மெத்தட் தான் பெஸ்ட்டு. பாருங்கள், கலர் எப்படி சேஞ்ச் ஆகிருக்குன்னு. நம்ம செயற்கையாக வந்து ச இதெல்லாம் வாங்குகிறோம் இல்லைங்களா, ரூம் ஸ்ப்ரே, அது அதுக்கு வந்து இந்த லெமன் கிராஸ் வந்து நம்ம வீட்டிலேயே தயார் பண்ணி அந்த எசன்ஸை வச்சே நம்ம ரூமெல்லாம் துடைக்கலாங்க. அவ்வளோ நல்லது, வாசமாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை அதில் டீ போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ வாசனை கமகமன்னு தொண்டைக்கும் அவ்வளோ இதமாக இருக்கும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி டபுள் பாயில் மெத்தடில் காய்ச்சுங்க. அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒன் டே அப்படியே விட்டுடலாம். அடுத்த நாளில் வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போது இதை நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டுங்க, பார்க்கலாம். ரெடியாக எடுத்து நம்ம இப்போது இதை வடிகட்டிக்கலாம்.
அப்படியே வடியட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து லெமன் டீ போட்டுக்கலாம். எப்படி போடுறது? முன்னாடி டீ தூள் போட்டு உங்களுக்கு காமிச்சு, இப்போது டீ தூள் இல்லாமல் வெறுமனே லெமன் கிராஸ் டீ எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்திருக்கேன். நல்ல வாசமாக இருக்கும். இப்போ இதை நல்லா கொதிக்கட்டும். பார்த்தீங்களா, க்ரீன் கிராஸ் ஆயில் இவ்வளோ வந்திருக்கு. அந்த டீ கொதிக்குது. நீங்கள் அதில் நாட்டு சர்க்கரை இல்லைன்னா பனங்கற்கண்டு எது வேணால் போட்டு கொதிக்க வைங்க. நல்லா கொதிக்கும் போதே நல்லா ஸ்மெல் வருங்க. இப்போ பாருங்கள், ஹேர் ஆயில் எவ்வளோ ரெடி ஆகிருக்கு. அதாவது லெமன் கிராஸ் ஆயில் எவ்வளோ ரெடி ஆகிருக்கு. இது ஹேருக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் நம்ம பயன்படுத்தலாம். பாருங்கள், இப்போ லெமன் கிராஸ் டீ ரெடி ஆகிடுத்து. கொதிக்க கொதிக்க வாசனை செம்மையாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா டீ கூட ரெடி ஆகிடுத்து. இதில் வேணும்னா நீங்கள் இஞ்சி தட்டி போடலாம். இதுவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ஹேர் ஆயில் அதாவது லெமன் கிராஸ் ஆயிலும் ரெடி ஆகிடுது. பாருங்கள், நம்ம இது ஹேருக்கும் நல்லது. உங்களுக்கு கை கால் வலி மூட்டு வலி இருந்தாலும் பார்த்துக்கலாம், தேய்ச்சிக்கலாம், ஒத்தடமும் கொடுத்துக்கலாங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ஹேர் ஆயிலை. அதே போல் டீயும் ட்ரை பண்ணி பாருங்கள். அது உடலில் இருக்க கொழுப்பை குறைக்கும், அஜீரண கோளாறை நீக்கும், குடல் சம்மந்தப்பட்ட நோய் இருந்தால் அதையும் தீர்த்து வைக்கும், கேன்சர் வரா விடாமல் தடுக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.